TVKவோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் அவர்கள் ஒரு ஷாக்கிங்கான விஷயத்தை ஓப்பனாக உடச்சி பேசியிருக்காரு. அதாவது ரீசெண்டாக நடந்த TVK முதலாம் ஆண்டு விழா ஃபங்க்ஷனில் நிறைய இடையூறுகள் பண்ணாங்களாம். அதாவது ஃபங்க்ஷன் நடக்கிறப்போ ஏசி ஆஃப் பண்ணது, கரண்ட் ஆஃப் பண்ணது, அண்டு விபத்தை ஏற்படுத்தினது, பாம்பு விட்டதுன்னு சொல்லிட்டு நிறைய இடையூறுகள் பண்ணாங்க. அது யாரு பண்ணாங்கன்றதும் தெரியும். இந்த விழாவுக்கு மட்டும் இல்லை, அம்பேத்கர் புக் ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கும் இதே மாதிரி பிரச்சனைகள் நடந்துச்சு. பட் எங்களுக்குமே இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது தெரியும். ஸோ அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருந்ததால அதை எல்லாத்தையும் தாண்டி சக்சஸ்ஃபுல்லாக ஃபங்க்ஷனை நடத்திட்டு இருக்கோம். ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்குலாம் இவ்வளோ இடையூறுகள் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இந்த இடையூறுகள்லாம் முறியடிச்சு நாங்கள் பண்ண வேண்டியதை பண்ணிக்கிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை ஓப்பனாக பேசியிருக்காரு. ஸோ இந்த அளவுக்குலாம் இடையூறு பண்ணியிருக்காங்கன்றது நமக்கே ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஏன்னா நம்மளை பொறுத்த வரைக்கும் மேக்சிமம் இந்த லொக்கேஷனுக்கு பர்மிஷன் கொடுக்கறது, அந்த நிகழ்ச்சிக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் வேணும்னே சீக்கிரம் பர்மிஷன்லாம் கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருந்தாங்கன்னு நினைச்சோம். பட் ஃபங்க்ஷன் அன்னைக்கு கூட இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றது கேட்கும்போது ஆச்சரியமா இருக்கு. நேரடியாக இடையூறுகள் கொடுத்தா அதுவே தளபதியோட பொலிட்டிக்கல் கெரியருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபியூயல் ஆகும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேக் எண்ட்ல மறைமுகமா என்னெல்லாம் கொடுக்க முடியுமோ கொடுக்குறாங்க போல. அண்ட் ராஜ்மோகன் அவர்கள் இது தைரியமா ஓப்பனா பேசியிருக்கிறது பாராட்டுக்குரியது. ஏன்னா ஆளுங்கட்சின்றதால இதை ஓப்பனா வெளியே சொன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். பட் இந்த மாதிரி தைரியமா ஓப்பனா சொன்னதால தான் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதே வெளியில தெரிய வருது. அண்ட் thalapathy படங்கள் பண்ணும்போதே அவ்வளோ எதிர்ப்பு கொடுத்தவங்க. ஸோ அதனால இது எல்லாமே எக்ஸ்பெக்டட் தான். பட் ஆனால் இந்த அளவுக்கு கீழ்த்தரமாலாம் இறங்குவாங்கன்னு எதிர்பார்க்கல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பற்றின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.